திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி என்பது அறிவிக்கப்பட்டுச்சு. அந்த கூட்டணி அறிவிக்கக்கூடிய அந்த இடத்திலேயே பிரஸ் மீட்லேயே தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தான் அமைப்போம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் அறிவிச்சாரு. அண்ணாமலையை நாங்கள் கொண்டு வரவே மாட்டோம்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலையை மிகப்பெரிய அளவுக்கு பேச வச்சுட்டாங்க. ttv dinakaran ஐயும் ஓபிஎஸ்ஸையும் கொண்டு வர மாட்டோம்னு சொன்னவங்க இப்போ ttv dinakaran ஐயும் ஓபிஎஸ்ஸையும் கூட்டணியில தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. பாஜக கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமைன்னு சொல்லிட்டு கூட்டணி பேச்சுவார்த்தை எதையுமே அதிமுகவை பண்ண விடாம bjp தான் பார்த்தீங்கன்னா தேமுதிகவை அழைப்பதா இருக்கட்டும், பாமக அழைப்பதா இருக்கட்டும், விஜய் அழைப்பதா இருக்கட்டும், இந்த வேலையில ஈடுபடுறாங்க. நயினார் நாகேந்திரனும் எங்களுக்கு 40 தொகுதியில நிக்கணும், 40 சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. மதுரைக்கு வந்த அமித்ஷாவோ எங்களுக்கு 50 சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அண்ணாமலையோ கூடுதலா போயிட்டு அதிமுக நிக்கிற தொகுதியில சரிபாதி எங்களுக்கு வேணும், 1/2 எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் modi க்கு ஒரு கடிதத்தை அனுப்புறாரு. ஒடிசாலையும் டெல்லியிலையும் எப்படி ஜெயிச்சோமோ அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் bjp ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா மீட்டிங் போட்டு பேசினாரு. முருகன் மாநாடு அப்படின்ற பேர்ல ஒரு மாநாடை போட்டு அங்கே பெரியார் அண்ணாவுக்கு எதிராக வீடியோவை ஒளிபரப்பி அதிமுகவுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தினாங்க. இப்போ எச் ராஜா ஒரு படி மேல போய் என்டிஏ முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படின்றதையே தேசிய தலைமை தான் முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு தினம் தினமும் பார்த்தீங்க அப்படின்னா விதவிதமான முறைகள்ல அதிமுகவுக்கு டார்ச்சரை இந்த bjp கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.